வணக்கம் ரெடி. சேலம் மாவட்டம் வீரபாண்டி அடுத்துள்ள பைரோஜி பகுதியைச் சேர்ந்தவர் மோகனப்பிரியன், பத்தொன்பது வயது. இவர் அரசு தொழில் பயிற்சி மையத்தில் படித்து முடித்துள்ளார். இந்த நிலையில் சேலம் அரசு கலைக்கல்லூரியில் படிக்கும் இருபத்தி ஒரு வயது உடைய மாணவி ஒருவரை தொடர்ந்து ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளார். இந்த காதலை அந்த மாணவியிடம் பலமுறை தெரிவித்தும் காதலை ஏற்க மறுத்து மாணவி விலகி சென்றுள்ளார். தொடர்ந்து பல நாட்களாக அந்த மாணவியை காதலிக்கும்படி வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த காதலுக்கு தொடர்ந்து மாணவி மறுப்பு தெரிவிக்கவே இன்று பழைய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த மாணவியை மோகனப்பிரியன் திடீரென தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து வயிறு, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் குத்தினார். மேலும் அந்த பகுதியில் அந்த கத்தியால் குத்தப்பட்ட உடனேயே அந்த கத்தியை எடுத்து தன்னுடைய கழுத்தையும் அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இந்த சம்பவம் அங்கிருந்தவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த பகுதிக்கு வந்த டவுன் காவல்துறையினர் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சேலம் டவுன் உதவி ஆணையாளர் ஹரிசங்கரி தலைமையிலான காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒருதலை காதலால் கல்லூரி மாணவிக்கு கத்து கத்தி குத்து விழுந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்பொழுதும் பரபரப்பாக இருக்கும் பழைய பேருந்து நிலையத்தில் மாணவியை கத்தியால் குத்திவிட்டு தானும் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இருவரும் அதிதீவிர பிரிவில் அரசு மருத்துவமனையில் அனுமதி. வணக்கம் ரெடி. சேலம் மாவட்டம் வீரபாண்டி அடுத்துள்ள பைரோஜி பகுதியைச் சேர்ந்தவர் மோகனப்பிரியன், பத்தொன்பது வயது. இவர் அரசு தொழில் பயிற்சி மையத்தில் படித்து முடித்துள்ளார். இந்த நிலையில் சேலம் அரசு கலைக்கல்லூரியில் படிக்கும் இருபத்தி ஒரு வயது உடைய மாணவி ஒருவரை தொடர்ந்து ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளார். இந்த காதலை அந்த மாணவியிடம் பலமுறை தெரிவித்தும் காதலை ஏற்க மறுத்து மாணவி விலகி சென்றுள்ளார். தொடர்ந்து பல நாட்களாக அந்த மாணவியை காதலிக்கும்படி வற்புறுத்தி வந்ததாக கூறப்படுகிறது. இந்த காதலுக்கு தொடர்ந்து மாணவி மறுப்பு தெரிவிக்கவே இன்று பழைய பேருந்து நிலையத்தில் பேருந்துக்காக காத்திருந்த மாணவியை மோகனப்பிரியன் திடீரென தான் வைத்திருந்த கத்தியை எடுத்து வயிறு, கழுத்து உள்ளிட்ட பகுதிகளில் குத்தினார். மேலும் அந்த பகுதியில் அந்த கத்தியால் குத்தப்பட்ட உடனேயே அந்த கத்தியை எடுத்து தன்னுடைய கழுத்தையும் அறுத்து கொண்டு தற்கொலைக்கு முயன்றார். இந்த சம்பவம் அங்கிருந்தவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த பகுதிக்கு வந்த டவுன் காவல்துறையினர் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சேலம் டவுன் உதவி ஆணையாளர் ஹரிசங்கரி தலைமையிலான காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒருதலை காதலால் கல்லூரி மாணவிக்கு கத்து கத்தி குத்து விழுந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்பொழுதும் பரபரப்பாக இருக்கும் பழைய பேருந்து நிலையத்தில் மாணவியை கத்தியால் குத்திவிட்டு தானும் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இருவரும் அதிதீவிர பிரிவில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ரீதி இந்த சம்பவம் அங்கிருந்தவர்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த பகுதிக்கு வந்த டவுன் காவல்துறையினர் இருவரையும் மீட்டு சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து சேலம் டவுன் உதவி ஆணையாளர் ஹரிசங்கரி தலைமையிலான காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒருதலை காதலால் கல்லூரி மாணவிக்கு கத்து கத்தி குத்து விழுந்த சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. எப்பொழுதும் பரபரப்பாக இருக்கும் பழைய பேருந்து நிலையத்தில் மாணவியை கத்தியால் குத்திவிட்டு தானும் தற்கொலைக்கு முயன்ற சம்பவம் சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து இருவரும் அதிதீவிர பிரிவில் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். ரீதி.